Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth. I'm the truth.
வைகோவோட இந்த எதிர்மறை அரசியலுக்கு எனது கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Come on.
இன்னைக்கு மட்டுமே இஎஸ்ஐ மருத்துவமனை திறக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் நூறு படுக்கை அறையோடு நூறு விமான நிலையம் விரிவாக்கத்திற்காக அடிக்கல் நாட்டி இருக்கிறார். திருப்பூர்ல இஎஸ்ஐசி மருத்துவமனை வருவதற்கான அடிக்கல் நாட்டி இருக்கிறார்.
அப்ப இந்த ஊருக்காக நீங்க எதுவுமே கட்டலையா?
எங்க சகோதரி ஒருவர் மாநாட்டிற்கு வந்தவர், இளைஞரணியை சார்ந்தவர், அவர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்று நடு ரோட்ல தாக்கப்பட்டிருக்கிறார், பெண் என்றும் பாராமல்.
சொதப்பல்
சொதப்பல் நான் இல்ல, எல்லாம் நீங்க போற பிளான். பக்காவா ஒரு பிளான் பண்ணுங்க, பட்டையை கிளப்பிடுறேன்.
ஆக இவர்களின் அராஜக அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இந்த அராஜக அரசியல் இனிமேல் தமிழகத்தில் எடுபடாது.
போடா மானங்கட்ட பயல, கல் எடுத்து அவன் மண்டை உடைக்கிறேன் பார். இப்படி ஒரு குடும்பத்துக்கு
நீங்களே கருப்பு கொடி காண்பிச்சுட்டு அந்த கருப்பு கொடி வெற்றிகரமான கருப்பு கொடின்னு சொன்னா எப்படி?
எல்லாரும் வருஷத்துல ஒரு நாள் தான் ஏப்ரல் ஃபுல் கொண்டாடுறாங்க, ஆனா நீ என்ன வச்சு டெய்லி கொண்டாடுற.
அதனால நிச்சயமாக மோடி அவர்கள் வருவார்கள், நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பார்கள்.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் வேலை வெட்டியெல்லாம் விட்டு வந்திருக்கேன்.
உன் வாயில ஹெல்ப்னாதரா, எனக்கு எலி மருந்து சாப்பிடுற மாதிரியே இருக்கு, சுத்த சொதப்பல்.
இங்க வைகோ எப்படின்னா,
அவன் பேர் ஈட்டி, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான்.
கூட்டணியை பற்றி இன்னும் முழுமையான பேச்சுவார்த்தை நடைபெறவிட்டும், அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடந்த பின்பு
காரி துப்புனா எவ்வளவு கொடுப்ப?
ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரமா? ஓங்கி அரைஞ்சா
ஒரு லட்சம் கொடுக்குறேன், ஓங்கி விடு.
பாஜகவுக்கு காலே இல்லையா? இன்னைக்கு பார்த்திருக்கணும் கூட்டத்தை.
இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, கடை வாங்கி நானா சேர்த்துக்கிட்ட கூட்டம்.
கால விருட்சம்.
கழுத்து சுளுகு புடிச்சா கூட பரவாயில்லன்னு மூணு தடவை திரும்புவா. என்னமோ வானத்துல கவுண்டமணி செந்தில் காமெடி ஓடுற மாதிரி மேல பார்த்து பார்த்து சிரி.
மோடி அவர்கள். ஆக இன்னைக்கு காமராஜர் பெயரை பயன்படுத்துவதற்கு முழுமையான தகுதி படைத்தவர் மோடி அவர்கள்.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth. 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 I'm the truth.
அட உன்னால் முடியும்.